ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், mgr போலீஸாக நடித்த ஒன்பது படங்கள் அப்படிங்கிறத விவரத்தை பற்றி தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். mgr நடித்த முதல் படமான சதிலீலாவதி படத்தில் இன்ஸ்பெக்டராகத்தான் அறிமுகமானார். இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் வெளிவந்தது. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் வெளிவந்த தாய் சொல்லை தட்டாதே, இந்த படத்தினுடைய இயக்குனர் எம் ஏ திருமுகம். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கில் வெளிவந்த என் கடமை, இந்த படத்தினுடைய இயக்கம் எம் நடேசன். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் வெளிவந்த முகராசி, இந்த படத்தினுடைய இயக்கம் எம் ஏ திருமுகம். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் வெளிவந்த காவல்காரன், இந்த படத்தினுடைய இயக்குனர் ப நீலகண்டன். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் வெளிவந்த ரகசிய போலீஸ் நூற்றி பதினைந்து, இந்த படத்தினுடைய இயக்குனர் பி ஆர் பந்துலு. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கில் வெளிவந்த சிரித்து வாழ வேண்டும், இந்த படத்தினுடைய இயக்குனர் எஸ் எஸ் பாலன். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் வெளிவந்த இதயக்கனி, இந்த படத்தினுடைய இயக்கம் ஏ ஜெகநாதன். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் வெளிவந்த பல்லாண்டு வாழ்க, இந்த படத்தினுடைய இயக்குனர் கே சங்கர். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் வெளிவந்த ஊருக்கு உழைப்பவன், இந்த படத்தினுடைய இயக்குனர் எம் கிருஷ்ணன். ஆக இந்த ஒன்பது படங்களும் mgr போலீஸ் அதிகாரியாக நடித்த படங்களாகும். இவற்றில் என் கடமை, ஊருக்கு உழைப்பவன் இந்த இரண்டு படங்களையும் தவிர மற்ற ஏழு படங்களும் நூறு நாட்களுக்கு மேலே ஓடிய படங்களாகும். சரி வியூவர்ஸ், இந்த கன்னடத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கன்னடத்தில் சந்திக்கிறேன். நன்றி.